வீட்டில் வந்து மீன் வாங்கிட்டு வாங்க குழம்புக்கு அப்படின்னாங்க. சரி, நாங்கள் எங்கேயாவது கிராமத்தில் போய் ஒரு குளத்துல போய் மீன் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு மெயின் ரோட்டில் போயிட்டு அங்கேருந்து குன்னத்தூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை நோக்கி தான் போனோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். டூ வீலரில் அப்படியே ஜாலியாக அப்படி போயிட்டு அந்த கிராமங்களில் போய் குளத்துல மீன் கிடச்சிதுன்னா அப்படி வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் அப்படி போகிறது. சரி, குன்னத்தூர் அப்படிங்கிற ஊருக்கு தான் அப்படியே நாங்கள் போனோம். அங்கே நாங்கள் வந்து அந்த குன்னத்தூருங்கிற இடத்துக்கு போயிட்டு குளத்துக்கு போகிறப்ப அங்கே வந்து நைட்டே வந்து மீன் பிடிச்சி வை பிடிச்சிட்டாங்க, கடையில் இருக்குது போய் வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. ஆனால் நாங்கள் என்ன சொன்னோம், குளத்துலே வந்து மீன் பிடிச்சி உடனே வாங்கணும் அப்படின்னோம். தொரவலூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போங்க, அங்கே குளத்துல வந்து மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க, மீன் பிடிச்ச உடனே வந்து நீங்கள் உயிரோட மீன் வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து குன்னத்தூர்லேருந்து தொரவலூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை நோக்கி தான் அப்படியே போனோம். அங்கே ஏற்கனவே வந்து நிறைய பேர் கூட்டமாக நின்னாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்க வேண்டியதாக இருந்தது. ஏன்னா குளத்துல போயிட்டு பரிசலில் போயிட்டு போயிட்டு பிடிச்சிட்டு வராங்க. மீன் தீர்ந்துருச்சுன்னா திருப்பி பரிசலில் உள்ளே போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வராங்க. சரி, அப்படி தான் நாங்கள் வந்து தூரத்துலேருந்து வந்திருக்கனால சரி அவங்க கூட கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணிவிட்டு சரி ஒரு மீன் தான் அப்படியே அவங்க கொடுக்க சொன்னோம். அந்த குளமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்கும். அப்புறம் இயற்கை அழகு கொண்ட அந்த தொரவலூர் குளத்து மீன் தான் வந்து இன்றைக்கி வாங்க போகிறோம். சரி, இந்த குளத்தெல்லாம் கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு சரி அங்கே வந்து அவங்கக்கிட்ட வந்து எல்லா வகை மீன்களுமே கிடைக்கிது. சரி, நாங்கள் எங்களுக்கு தேவையான மீனெல்லாம் வந்து கொஞ்சம் வெட்டி அவங்களே வந்து வெட்டி கொடுக்குறாங்க. சரி, அது வரைக்கும் வந்து இந்த மீனெல்லாம் சுத்தம் பண்ணி வெட்டி கொடுக்கறதுக்குள்ளே அந்த குளத்தோட இயற்கை அழகெல்லாம் சுற்றி பார்த்துட்டு சரின்னு அங்கேருந்து அப்புறம் வந்து நாங்கள் வந்து மீனை வாங்கிட்டு திருப்பி டூ வீலரில் எங்கள் ஊரை நோக்கி அப்படியே கிளம்புனோம். எங்கள் ஊருக்கு வந்து சேர்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அங்கேருந்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து மீன் வாங்கி வந்துட்டோம்.